எதிர்ப்பாற்றலுக்கான ரொம்ப முக்கியமான விஷயம் மனமூட்டிகள். நம்மளுடைய ஒரு ஒரு உணவுகள்லையும் ஸ்பைசஸ்ங்கிறது நிறைய இருக்கணும். மனமூட்டிகள்ங்கிறது வந்து இஞ்சி, பூண்டு, புதினா, சீரகம், கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, எல்லா மனமூட்டிகளும் தினம் தினம் உணவுல இருக்கணும். நான் என்னைக்காவது குருமா சாப்பிட்ற அன்னைக்கு இல்ல பிரியாணி சாப்பிட்ற அன்னைக்கெல்லாம் இதெல்லாம் பார்ப்பேன், மற்ற நேரம் பார்க்க மாட்டேன்னா தப்பு. தினம் ஏதாவது ஒரு வகையில சேரணும். சின்ன வெங்காயம் தயிர் பச்சடி பண்றோம் இல்லையா, மதுரையில தயிர் பச்சடி பிரமாதமா இருக்கும். ஆனா பெரிய வெங்காயத்துல தான் நிறைய பேர் பண்றாங்க. சின்ன வெங்காயத்துல பண்ணணும். பச்சை வெங்காயத்துல நல்லா வெட்டி தயிர் பச்சடி பண்ணி நேரடியா சாப்பிடணும். 1950கள்ல ஐரோப்பால இருந்த ஒரு பெண்மணி, அவங்க பேர் மறந்துருச்சு, அவங்க மிகப்பெரிய உணவியல் வல்லுநர். அவங்க தான் நான் கம்யூனிகபிள் டிசீஸுக்கான பெஸ்ட் உணவுகளை தயாரிச்சாங்க. அவர்கள் தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சாங்க சீஸ்ல பிளாக் சீடு போட்டு கேன்சர் பேஷண்ட் கொடுத்தா நல்லதுன்ட்டு. காட்டேஜ் சீஸ்ல பிளாக் சீடு போட்டு கொடுத்தாங்க. நம்ம ஊர்ல சீஸ் பழக்கம் கிடையாது, பிளாக் சீடு அப்ப சாப்பிட்ற பழக்கம் நமக்கு கிடையாது. நான் யோசிச்சு பார்த்தேன், அதே மாதிரி நம்ம ஊர்ல என்னடா உணவு இருக்குன்னு பார்த்தா தயிர் பச்சடி. இதே தயிர், இதே வெங்காயம், அந்த வெங்காயத்துல இருக்க அளவுக்கு ஃபீனாலிக் காம்பவுண்டை விட, அதாவது எப்படி பிளாக் சீட்ல ஒமேகா 3 இருக்கோ அத மாதிரி ஈக்குவலா இருக்கிற ஃபீனால்ஸ் இருக்கக்கூடிய இடம் வெங்காயம். அப்ப தயிர் பச்சடி எவ்வளவு நல்ல விஷயம், அதையே நம்ம விடணும், அதை எடுத்துக்கொள்ளலாம். வெள்ளைப்பூண்டு சாப்பிடும் போது வேக வைத்து சாப்பிடணும். வேக வச்சு ஒரு 10 பல்லாவது எடுத்துக்கொள்ளலாம். வெங்காயம், பச்சை வெங்காயம் ரெகுலரா எடுத்துக்கிட்டு இருந்தாலே சிறுநீரக தொந்தரவு வராம பாதுகாக்கலாம். ரத்த கொதிப்பை கட்டுப்பாடு வைக்கணும். அதுக்காக நான் சிறுநீரகத்தை சரி பண்ணிடுவோம்னு சொல்ல வரல. அதுக்கு என்ன வைத்தியம் பண்றீங்களோ அதோட உணவுகளை இதை எடுத்துக்கொள்ளுங்க. வெள்ளைப்பூண்டை வேக வச்சு அதை எடுத்துக்கொள்ளணும். சீரக தண்ணி தினசரி எடுத்துக்கொள்ளணும். இவையெல்லாம் அந்த நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்ல இந்த ஸ்பைசஸ், அதாவது பர்டிகுலர்லி கேன்சர்ல, டயபெட்டிக்ல, ஹைப்பர் டென்ஷன்ல, நம்ம உடல் அதுல மைக்ரோ வாஸ்குலார் டேமேஜ் மெல்லிய நுண்ணிய ரத்த நாளங்கள்ல டேமேஜஸ் வராம இருக்க நாம தான் அக்கறைப்படணும். சக்கரை வியாதிக்கு டாக்டர் 4 மாத்திரை எழுதி கொடுத்துருக்காரு, அதை நான் கரெக்டா தான் சாப்பிடுறேன், ஆனா எனக்கு 10.5 HbA1c இருக்கு சார், என்ன மாத்திரை சாப்பிட்டாலும் குறையலாமா? ஆனா நடுராத்திரில வந்து 12 இட்லியும் காலையில எழுந்த உடனே ஜாங்கிரி இதையும் வச்சு சாப்பிட்டா என்னத்தை சாப்பிட்டாலும் குறையாது. நம் கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும். இன்றைக்கு என்ன சொல்கிறார்கள் என்றால், நம்முடைய ஒட்டுமொத்த உணவுலேயே 70% 80% காய்கறி, கீரை, புலாலாக இருந்தால் நல்ல மீன், மட்டன் சாப்பிட்டுட்டு தானியங்கள் 25% தான் இருக்கணுங்கிறாங்க. முன்னாடி எல்லாம் அப்படி சோறு அப்படி மலை மாதிரி போட்டு மேல புளிக்குழம்பு ஊத்துனா அது அப்படியே அருவி மாதிரி விழ அப்படியே உருட்டி உருட்டி சாப்பிட்டதெல்லாம் இனிமேல் சாப்பிடக்கூடாது. சோறு வந்து காய் மாதிரி கொஞ்சம் போல சின்ன கப்புல வைக்கணும். காய்கறி இருந்தா வீட்டுல பரிமாறும் போதே அவரைக்காய் சாப்பிடுறீங்களா, பீன்ஸ் சாப்பிடுறீங்களான்னு அதுதான் வைக்கணும். வேணும்னா அதுல சாம்பார் ரசத்தை விட்டு சாப்பிட்டுக்கலாம், சோறை தொட்டுக்கலாம். அப்படித்தான் சாப்பிட வேண்டும் என்று இன்றைய அறிவியல் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு சொல்றாங்க.
அந்த தானியம், அந்த அரிசியையும் மரபு தானியங்களா வாங்கிக்கோங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சுக்கோங்க, காட்டியான அரிசி வச்சுக்கோங்க. அப்படி சாப்பிட்டோம்னா எல்லா பலன்களும் சேர்த்து கிடைக்கும். நண்பர்களே, நம்முடைய குழந்தை பருவம் முதல் வயோதிகம் வரைக்கும் அக்கறை செலுத்த வேண்டிய முதல் இடம் உணவு. அந்த உணவுக்கு நான் அடிக்கடி சொல்றது, நம்முடைய அடுப்பங்கரையில, நம்மளுடைய சமையலறையில நாம செலவழிக்கக்கூடிய, கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள் நம்ம ஆயுட்காலத்தில் கூடுதலாக 20 வருஷங்களை தரும் நண்பர்கள். நான் எல்லாத்தையும் கடையில போய் வாங்கி வாங்கி நல்லது நல்லது டப்பா டப்பாவா வாங்கி வச்சு சாப்பிட்டோம்னா அது உடலுக்கும் கேடு, சுற்றுச்சூழலுக்கும் கேடு, ரெண்டுக்கும் கேடு. அதை விட்டு விட்டு நம் உடலுக்கு நல்லது எதுவோ அதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவில் சரியான தேர்வு வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். காலை பானங்கள்ல இந்த மாதிரி மூலிகை பானங்களை வந்து கண்டிப்பா நேரடியா வைத்துக் கொள்ளுங்க. அது கரிசலாங்கண்ணியா இருந்தாலும் சரி, நெல்லிக்காயா இருந்தாலும் சரி, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆவாரையா இருந்தாலும் சரி, சுக்குமல்லி காஃபியா இருந்தாலும் அந்த பானம் தினசரி ஒரு பானம் இருந்து கொள்ளட்டும். திட உணவுகள் சாப்பிடக்கூடிய காலை உணவு, இரவு உணவு, மதிய உணவுல கண்டிப்பா நம்ம ஊர் சிறுதானியங்களும் நம்ம ஊர் மரபு அரிசிகளும் இருக்கட்டும். பழங்கள் நம்ம அருகாமையில கிடைக்கக்கூடிய மாதுளை, நாவல், பப்பாளி, நம்ம பழம் போதும். வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆஸ்திரியால இருந்து ஈஸ்டர்ன் யூரோப்ல இருந்து டென்னிஸ் பால் மாதிரி மஞ்சளா வரக்கூடிய அந்த பழம் தான் சிறப்புன்னு நினைக்க வேண்டாம். கலிபோர்னியன் கிரேப்ஸ் அப்படிங்கிறான், இவ்வளவு பெருசு இருக்கு, 1/4 கிலோ 250 ரூபான்ட்டு. அதை வச்சு ஒண்ணுக்கு ஆகாது. நம்ம ஊர்ல திண்டுக்கல் திராட்சை இருக்க, அதுல இருக்கக்கூடிய விதையோட இருக்கக்கூடிய திராட்சை, அதுல இருக்கக்கூடிய ஸ்கின்லயும் சரி, அந்த திராட்சையில இருக்க விதையிலையும் சரி, கிரேப் சீடு எக்ஸ்ட்ராக்ட்னு தனியா விற்கிறானுங்க. கிரேப் ஸ்கின்ல இருந்து ரிசர்வெட்டால்னு பிரிச்சு எடுத்து இதயத்துக்கு அவ்வளவு நல்லது, இன்னைக்கு சர்க்கரை வியாதிக்கு நல்லது, சிறுநீரகத்துக்கு நல்லதுங்கிறான். ஆனா நம்ம திண்டுக்கல் திராட்சையை வந்து அதுக்கு மட்டும் ஏன் தான் விலையே ஏற மாட்டேங்குன்னு எனக்கெல்லாம் வேதனையா இருக்கும். கடைக்கு போனா கலிபோர்னியன் கிரேப்ஸ் 250 ரூபா, திண்டுக்கல் திராட்சை பன்னீர் திராட்சை அது 60 ரூபாய் கிடைக்கும் சார். எதுக்கு நம்ம ஊர் பொருளுக்கு விலை குறைவா இருக்கணும், மதிப்பு ஏன் குறைவா இருக்கணும்? அப்படியான பழங்கள் நம்ம கிட்ட இருக்கிற அருகாமையான பழங்களை எடுத்துக்கொள்ளுங்க. செக்கில் ஆட்டிய நம்ம ஊர் எண்ணெய்களை பயன்படுத்துவோம். நம்ம வீட்டு பக்கத்துல அங்க எங்கேயாவது கிராமத்துல செய்யக்கூடிய நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டி தராங்களா, கல்லெண்ணெயா, தேங்காய் எண்ணெயா, அதை பயன்படுத்தி கொள்ளும். அருகாமையில் விளையக்கூடிய காய்கறியில, தோட்டத்தில் விளையக்கூடிய காய்கறி டெரஸ்ல நமக்கே நாம கார்டன் வைக்கணும். அப்படி வைக்கும் போது அதுல ஏன்னா இன்னைக்கு காய்கறிகள்லையும் கீரைகள்லையும் தான் சந்தைகள்ல வர்றதுல ஏகப்பட்ட ரசாயனங்கள் இருக்கு. அப்படி இல்லாம நாமளே வீட்டுல வந்து ஒரு டெரஸ் கார்டன் பண்றது, இல்ல காய்கறி தோட்டங்களை கூட்டுறவாக அமைப்பது, அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிறது, இப்படியான ஒரு பழக்கம் இருக்க இருக்க நம்முடைய எதிர்ப்பாற்றல் மேம்பட்டு கொண்டே இருக்கும்.